அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு மிக அழகான சூறாவாகிய சூரா யாசீனை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். சூரா யாசீனுடைய சுருக்கமான தப்சீரும் அதிலிருந்து நாம் பெறக்கூடிய ஒரு ஐம்பது படிப்பினைகளும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். So main theme of the சூரா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக அல் குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய இறை செய்தி வஹியாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த குர்ஆனை பற்றி கூறுகிறான், அது மிகவும் வந்து ஞானம் மிக்கது என்று கூறுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவங்களுடைய மிஷன், அவங்களுடைய அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு, அவர்கள் மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக இருப்பார் என்பது. இரண்டாவது பகுதியாக முன் சென்ற சமுதாயத்துடைய நிலைமைகள், அவர்களுக்கு வந்து நபிமார்கள் அனுப்பப்பட்டது, அதை அவர்கள் சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், பலர் நிராகரித்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு இறங்கக்கூடிய தண்டனைகள், மேலும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய நன்மைகள், இதெல்லாம் பற்றி பேசுது. அடுத்தது மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பற்றி பேசக்கூடியதாக இருக்கும். பூமி, இந்த கோள்கள், மேலும் இரவு, சந்திரன், சூரியன், இதை பற்றி பேசக்கூடியதாக இருக்குது. அல்லாஹ்வுடைய கருணையும் அல்லாஹ்வுடைய குத்ரா சக்தியையும் பறைசாற்றக்கூடிய விஷயமாக இந்த சூரா இருக்கிறது. அடுத்தது மறுமை நாள் பற்றி, மறுமையில் திருப்பி இறந்த பிறகு மறுமையும் மறுபடியும் எழுப்பப்படுதல், மேலும் கேள்வி கேட்கப்படுதல், அதற்கான கூலி கொடுக்கப்படுதல், தண்டனைகள் கொடுக்கப்படுதல், இதையெல்லாம் இந்த சூரா வந்து உள்ளடக்கி இருக்கு. மேலும் அடுத்த ஒரு முக்கிய விஷயமாக அல்லாஹ்வுடைய அப்சல்யூட்டான பவர், அதாவது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சக்தி, அவனுடைய குத்ரா, இதை பற்றி பேசக்கூடியதாக இந்த சூரா இருக்கிறது. இதுதான் மெயின் தீம் ஆஃப் the சூரா. சரி, இப்போ நம்ம டைரக்டா வந்து அதனுடைய படிப்பினைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் முதல்ல அல் குர்ஆனை பற்றி இன்ட்ரோடியூஸ் பண்றான் இந்த சூறால அதிகமாக. நம்ம முதலாவதாக இந்த சூறால வரக்கூடிய ஒரு வரலாற்றை பற்றி பார்த்துட்டு அதிலிருந்து படிப்பினைகள் பார்த்துட்டு பிறகு மற்ற படிப்பினைகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக இதுல வரக்கூடிய ஒரு முக்கிய வரலாறு அந்தாக்கியா என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இருந்த ஒரு நகரம். அங்கு அதிகமாக யூதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தௌஹீதுடைய பிரச்சாரத்தை அவர்களுடைய டிசைபிள்ஸ், அதாவது அவர்களுடைய மாணவர்கள் எடுத்துக்கொண்டு சென்றாங்க ஊர் ஊராக, மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வது. அப்போ அந்த அந்தாக்கியா ஊர்ல மூன்று ஏறத்தாழ மூன்று தூதுவர்களை அல்லாஹ் அனுப்புகிறான் அவர்களுக்கு சத்தியத்தை எடுத்து சொல்வதற்காக. அங்கே வந்து பிரைமரி ஆடியன்ஸாக அந்த யூதர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா யூதர்கள் அதிகமாக வாழ்ந்த பகுதி அந்தாக்கியாவாக இருந்தது. செகண்டரி ஆடியன்ஸ், தாவாவுடைய செகண்டரி ஆடியன்ஸாக யார் இருந்தாங்க அப்படின்னா அந்த ரோமர்கள், சரிங்களா? ஸோ இந்த ரோமர்கள் வந்து ஸோ இந்த இடத்துல வந்து அந்த மூன்று தூதுவர்களும் போய் மெசேஜ் எத்தி வடிச்சாலும் அவர்கள் கேட்கவில்லை. அப்போது ஒரு மனிதர் வருகிறார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவர்கள் உங்ககிட்ட எந்த கூலியும் கொடுக்கல, ஹக்கை தான் சொல்றாங்க, எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அந்த ரோமர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய ஒரு தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபரையே கொலை செய்து விடுகிறார்கள். அவங்க வந்து ஹக்கை எடுத்து ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காக, சரிங்களா? பிறகு வந்து அந்த நபர்கள், அந்த தூதுவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியே சென்று விடுகிறார்கள், சரிங்களா? யூதர்கள் தான் எப்பவுமே என்ன செய்வாங்க, பிளான் பண்ணி நபிமார்களை கொல்லுவது, மேலும் நபிமார்கள் அவ அவர்களுடைய தூதுவர்களை வந்து கொடூரமாக டார்ச்சர் செய்வது, இதெல்லாம் அவங்க தான் செய்வாங்க, சரிங்களா? ஸோ இதுல இருந்து நமக்கு தாவா ரீதியான நிறைய படிப்பினைகள் கிடைக்குது என்று உலமாக்கள் சொல்றாங்க. முதலாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது படிப்பினை, இந்த சூரா முழுவதுமே நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சிம்பிளிஃபைடா நமக்கு என்ன தேவையோ அந்த படிப்பினைகளை மட்டும் தரக்கூடிய விஷயங்களை, அம்சங்களை அது வந்து உள்ளடக்கி இருக்கும். இதுதான் குர்ஆனுடைய ஸ்டைல். நீங்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வரும். நிறைய அவங்களுடைய குலம் என்ன, அவங்களுடைய கோத்திரம் என்ன, அவங்களுடைய பெயர் என்ன, அவங்களுடைய ஊர் என்று நிறைய டீட்டெயில்ஸ் வரும். இதனால மக்கள் என்ன செய்வாங்க, அதிலே மூழ்கி விட்டு மெயினான மெசேஜ் என்னவோ அதை கைவிட்டுடுவாங்க. ஆனால் குர்ஆனுடைய ஸ்டைல் அப்படி கிடையாது. குர்ஆன் வள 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 என்று நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டிருக்காது. மக்களுக்கு எதில் படிப்பினை இருக்கோ அதை மட்டுமே சொல்லிவிடும். இரண்டாவது படிப்பினையாக தாவால பல வகைகள் இருக்குங்க. தாவால நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. தாவால ஹிக்மத் முக்கியம். இதையெல்லாம் இந்த சூரா நமக்கு கற்றுக் கொடுக்கிறது இல்லைங்களா? ஸோ முதலாவதாக இந்த சூறால பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அவனுடைய அருட்கொடைகளை பற்றி சொல்றான், பிறகு தண்டனைகளை பற்றி சொல்லி காட்டுறான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பற்றி சொல்லி காட்டுறான். அதன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அழகான ஒரு வரலாற்றை கொண்டு என்ன செய்யறான், மக்களுக்கு வந்து படிப்பினைகளை சொல்லித்தரான். அப்போ தாவாவுடைய முக்கியமான ஒரு ஸ்டைல் என்னன்னா வரலாறுகள், வரலாறுகளை சொல்லி இது கதை சொல்வது என்று கூட சொல்லலாம், சரிங்களா? உண்மையான கதைகள், நடந்த கதைகள், வரலாறுகளை சொல்லி மக்களுக்கு எச்சரிக்கை செய்வது. எப்போதும் நம்ம கதைகள்னாலே நமக்கு ரொம்ப பிரியம் தானே. சிறிய வயசாக இருந்தாலும் சரி, வயதானவராக இருந்தாலும் சரி, கதை சொல்வதில் யாருமே சலிப்படைய போறது இல்லை. அப்போ அல்லாஹ் இந்த வரலாற்றை சொல்லி மக்களுக்கு வந்து படிப்பினைகளை தரக்கூடிய இந்த ஸ்டைலை வந்து அல்லாஹ் யூஸ் பண்றான் இல்லைங்களா? அடுத்ததாவது வந்து தாவா என்பது இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லி நாளைக்கு சக்சஸ் பெறக்கூடிய விஷயம் இல்லைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூன்று வருடங்கள் சபுராக தாவா செஞ்சாங்க. ஸோ கொஞ்சம் அதுல வந்து மக்கால பதிமூன்று வருடங்கள் தாவா செஞ்சாங்க. அதுல கொஞ்சம் நபர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. மதினால போய் தான், அதுவும் இறுதி கட்டத்துல தான் நிறைய பேர் தாவாவை ஏற்றுக்கொண்டாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம தாவா செஞ்சு நாளைக்கே நம்ம மக்கள் ஹக்குக்கு வந்துடணும்னு நினைக்கிறது வந்து ஒரு அபத்தமான ஒரு விஷயம். ஏனென்றால் அதுக்கான சபர் இருக்கிறது, அதுக்கான நேரம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. மூன்றாவது படிப்பினையாக தாவா பண்ணும்போது ஒருவர் வந்து தன்னுடைய எதிராளியை, தன்னுடைய எதிர்த்தரப்பு மக்களை பழி சுமத்தும் விதமாக தாவா செய்யக்கூடாது. இது வந்து நபிமார்களுடைய மன்ஹஜ் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நபர் தூரத்திலேருந்து ஒரு நபர் வந்து இந்த தூதுவர்களை ஏற்றுக்கொள்ளுங்க, அவங்க உங்ககிட்ட எந்த கூலியும் கேட்கல என்றெல்லாம் சொல்றார். இதுல என்ன தெரியுது, இந்த மெசேஜ் வந்து ஊர் ஃபுல்லா காட்டுத்தீயா பரவிச்சுன்னு சொல்லி தெரியுது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், தூரத்திலிருந்து அந்த அக்சல் மதீனா, அந்த ஊருடைய ஆஹ் தொலைநோக்கு தூரத்திலிருந்து ஒருத்தர் வந்து வந்து இந்த தூதுவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்றாங்க. அப்ப ஒரு ஒரு அந்த ஊருடைய முக்கிய செய்தியாக அந்த செய்தி ஆகிவிட்டது நாம தெரிந்து கொள்கிறோம் இதிலிருந்து. மேலும் அந்த மனிதர் வந்து அவர்களுக்கு ஹிக்மத்தாக தாவா செய்யும்போது பழி சுமத்தும் அவர்களுடைய தவறுகளை நீங்கள் தான் செய்தீர்கள் என்று டைரக்டாக சுட்டி காட்டாம, நான் இப்படி வழி தவறி போயிட்டேன்னா, ஷிர்கு செஞ்சுட்டேன்னா நான் நஷ்டவாளி ஆயிடுவேனேன்னு சொல்லி தன்னை அவர் குறை சொல்லும் விதமாக அவர்களுக்கு படிப்பினை ஊற்றார், எதிர்க்க இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு படிப்பினை ஊற்றார். மேலும் பிறகு அவர் கொல்லப்படுகிறார். இதன் மூலியமாக மக்கா குறைஷிகளுக்கும் அல்லாஹ் செய்தியை சொல்கிறான். மேலும் நபிமா நபியுடைய உள்ளத்தையும் அல்லாஹ் கன்சோல் பண்றான். நபியோட உள்ளத்துக்கும் ஆறுதல் சொல்றான். உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், அவர்கள் சத்தியத்தில் இருந்தும் கூட, அதனால் நீங்கள் சபுராக இருங்கள், பொறுமையோடு இருங்கள் என்பதை அல்லாஹ் ஆறுதலாக சொல்கிறான் இந்த வரலாறுகள் மூலியமாக. அடுத்த முக்கியமான ஒரு விஷயம், ஒரு தாவா பரவும் போது, ஒரு ஹக்கு பரவும் போது மக்களால் அதை வாதத்தால் எதிர்கொள்ள முடியாத போது எப்போதும் சத்தியத்தை அசத்தியத்தால் ஒருபோதும் நம்ம என்ன செய்ய முடியாது, எதிர்கொள்ள முடியாது. அப்போ என்னென்ன டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னா, எதிராளிகள் அவங்களுடைய ஃபோர்ஸ் பை ஃபோர்ஸை கொண்டு, மோசமான ஒரு ஆர்கியூமெண்ட்டுகளை கொண்டு தான் அவங்க இது செய்வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்ட சகுனம் இருக்கிறது, மேலும் வந்து நீங்கள் வந்து குழம்பக்கூடிய மக்கள், இப்படியெல்லாம் சொல்லி என்ன செய்கிறாங்க, அந்த தூதுவர்களை அவங்க பழிக்கிறாங்க. நேரடியாக ஹக்கு பேச முடியாமல் என்ன செய்றாங்க, சுற்றி வலிச்சு சுற்றி வலிச்சு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை எல்லாம் பேசி திசை திருப்ப பார்க்கிறாங்க. இப்படிதான் எதிராளிகள் இருப்பாங்க. அடுத்த முக்கிய படிப்பினை வந்து, ஹக்கை நீங்க சொல்றீங்கன்னா அல்லாஹ் அதற்கு உல உதவியாளர்களே அனுப்புவான். எப்போது அனுப்புவான், எப்படி அனுப்புவான் என்று தெரியாது. அண்ணா அண்ணால் அல்லாஹ் நிச்சயமாக உதவியாளர்களை அனுப்புவான். இவர்கள் வந்து அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைத்து தாவா செய்தவர்கள் என்னாச்சு, அந்த ஊர்ல இருந்து ஒரு நபரை வந்து உதவியாளராக அல்லாஹ் அனுப்பிச்சான் இந்த தூதுவர்களுக்கு. பிறகு அவர்கள் கொல்லப்பட்டாங்க, அந்த நபர் கொல்லப்பட்டாரு. பிறகு அந்த தூதுவர்கள் வேறு ஊருக்கு தாவாக்காக சென்று விட்டார்கள். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினையாக என்ன இருக்கிறது என்றால், தாவால இஹ்லாஸ் ரொம்ப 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 முக்கியங்க. தாவால இஹ்லாஸ் இருந்தால்தான் நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். மேலும் கருணை இருக்க வேண்டும். யாரை நோக்கி நம்ம தாவா செய்கிறோமோ அவர்கள் வந்து அவர்களை நோக்கி கருணை இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மனிதர் கொல்லப்பட்ட உடனே அவர் சொன்ன விஷயம் என்ன, அவர் உடனே சொர்க்கத்தை, அவர் ஷஹீத் ஆயிறாரு, சொர்க்கத்துக்கு போயிறாரு. என்னுடைய மக்கள் வந்து என்னுடைய நிலையை தெரிந்திருக்கணுமே, அல்லாஹ் என்னை சொர்க்கத்துல நுழைச்சிட்டானே, எனக்கு கண்ணியமான ஒரு மகத்தான ஒரு கூலியை கொடுத்துட்டானே என்று சொல்றாரு. ஸோ தன்னை கொலை செய்தவர்களையும் அவருக்கு அவர் வந்து பொருட்படுத்தலை. உடனே அவர் சொன்னதுன்னா, என்னுடைய கௌம் இதை தெரிந்திருக்கணுமே, தெரிந்திருந்தால் அவர்கள் வந்து ஹிதாயத் பெறுவார்களே என்று சொன்னார். ஸோ இப்படித்தான் ஒரு தாயி வந்து தனக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் ஒரு புறம் இருந்தாலும் அதை சீர்தூக்கி பார்க்காமல் மாறாக மக்களுடைய நலனையே அதிகம் அவர் வந்து கவனிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு படிப்பினை நமக்கு கிடைக்கிறது. அடுத்தது முக்கிய ஒரு படிப்பினையாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த ஒரு படிப்பினை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்போதுமே வந்து அவனுடைய சொர்க்கம், அது நல்ல பாசிட்டிவான விஷயங்களை விரிவாக சொல்லுவான், நெகட்டிவான விஷயங்களை கொஞ்சமாக தான் சொல்லுவான். அவனுடைய கருணை சம்பந்தமான விஷயங்களை அதிகமாக சொல்லுவான், அதாபு சம்பந்தமான விஷயங்களை விரிவாக சொல்ல மாட்டான், கொஞ்சம் தான் சொல்லுவான். இதுதான் அல்லாஹ்வுடைய வழிமுறை. அல் குர்ஆன்ல மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கும் நற்கூலியை கொண்டு நற்செய்தி சொல்வதற்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் எப்படி கொல்லப்பட்டார் என்பதை அவர்கள் சொல்லவில்லை, அல்லாஹ் வந்து சொல்லலை. ஏனென்றால் இந்த இடத்துல வந்து நெகட்டிவான விஷயங்களை அல்லாஹ் பேசவில்லை. அதே நேரத்துல குறைஷிகளுக்கு வந்து அல்லாஹ் ஒரு இதை கொடுக்கல. பல இந்த இடத்துல அவர் கொல்லப்பட்டார் என்பதை சொல்லி குறைஷிகளுக்கு ஒரு ஐடியாவை ஒரு ஐடியா போற மாரி ஆயிடக்கூடாது என்பதற்காக அந்த இடத்துல அவர் கொல்லப்பட்டார் என்பதை பதிவு செய்யவில்லை. மேலும் நம்ம படிக்கும்போது நமக்கு இது இன்டைரக்டாக புரிகிறது அவர் கொல்லப்பட்டார் என்று. ஆனால் இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது மெசேஜ் நமக்கு கிடைச்சிச்சு. அவர் வந்து அல்லாஹ்வின் பாதையில ஷஹீதானார், அல்லாஹ் அவருக்கு கண்ணியமான ஒரு வாழ்க்கையை மறுமையில கொடுத்திருக்கிறான் என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினையாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போதும் தாவா செய்யறவங்க எதிர்க்க இருக்கக்கூடியவங்களை நீ தப்பு செஞ்ச, உன்னாலதான் இப்படி ஆச்சு இப்படி சொல்லக்கூடியவராக இருக்கக்கூடாது. இந்த வரலாற்றுல பார்த்தீங்கன்னா அவர் வந்து தனக்கு வந்து அந்த நெகட்டிவ் வரக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் தன்னோடு அவர் தொடர்பு படுத்திக் கொள்கிறார். மேலும் தாவா எதிர்த்தரப்பு மக்களுக்கு செய்யும் போது அவர்களை அல்லாஹ்வின் கருணையின் பால் அழைக்கிறார். அல்லாஹ் அவங்களை மன்னிப்பான் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை அழைக்கிறார் என்பதை நம்ம இந்த வசனங்கள் ஊடாக நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவுடைய ஆரம்பத்துல அதிகமாக அல் குர்ஆனையும் அல் குர்ஆனுடைய முக்கியத்துவத்தையும் பற்றி பேசுகிறான். அல் அல் குர்ஆன் ஞானம் நிறைந்தது என்று கூறுகிறான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்தீங்கன்னா வல் குர்ஆனில் ஹக்கீம் என்று சொல்கிறான். வாவ் என்பது வாவுல் கசம், அதாவது அல்லாஹ் வந்து இந்த குர்ஆன் ஞானம் மிகுந்த இந்த குர்ஆன் மீது சத்தியமாக என்று சொல்கிறான். இப்ப இந்த குர்ஆனுடைய ஞானத்தை பயன்படுத்தி நாம் வெற்றி பெற வேண்டும். இன்னகலா மினல் முர்சலீன் என்று சொல்கிறான். மேலும் நபிமார்களை வந்து முக்கியத்துவம், அதாவது தௌஹீத், ரிசாலா, ஆஹிரா என்று சொல்லுவாங்க. இது மூணுமே இந்த சூறால அதிகமாக வர்றதை நம்ம பார்க்கலாம். ரிசாலத்துடைய முக்கியத்துவம், அதை கொண்டு மக்கள் வந்து நேர்வழி பெற வேண்டும், இந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் இதில் சொல்லி காட்டுகிறான். மேலும் இந்த தூதர் எப்படிப்பட்டவர் என்றால் நேர்வழியின் பால் அவர் இருந்து மக்களை நேர்வழியின் பால் அழைக்கிறார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தன்சீலர் அசீசி ரஹீம் என்று அல்லாஹ் சொல்றான். இது இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது என்று சொல்கிறான். இப்போ இந்த குர்ஆன் என்பது படைப்பு அல்ல, மாறாக படைப்பாளனுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய பேச்சு என்பதை நாம் வந்து புரிந்து கொள்கிறோம். மேலும் அல்லாஹ்வுடைய பெயர்களை கொண்டு அல்லாஹ் நாம் நிறைய படிப்பினைகள் இந்த சூறாவிலிருந்து பெறலாம் இல்லைங்களா? அல் அசீஸ் அர் ரஹீம் என்று ரெண்டு விஷயங்களே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் கருணையாளன் என்று சொல்கிறான். மேலும் அல்லாஹ் கண்ணியம் வாய்ந்தவன், அல்லாஹ் மிகைக்கக்கூடியவன் என்று சொல்கிறான். ஸோ பெரும்பாலும் நம்மளுடைய கருணை எல்லாம் எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து வேறு வழியில இயலாத நிலையில தான் கருணை செய்யக்கூடியவங்களா இருக்கும். ஆனா அல்லாஹ்வால் எதுவுமே செய்ய இயலும், இருந்தாலும் அவர்களை தண்டிக்காமல் அந்த இடத்துல கருணை காட்டுகிறான். சரிங்களா? இப்போ நம்மளுடைய கருணைக்கும் அல்லாஹ்வுடைய கருணைக்கும் பல வித்தியாசங்கள் உள்ளன.
மேலும் அல்லாஹ் அசீஸாக அல்லாஹ் இருக்கிறான், அதே நேரத்துல ரஹீமாக இருக்கிறான். அதாவது அல்லாஹ் மிகைக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், அதே நேரத்துல கருணை செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஆனால் இந்த உலகத்துல பாருங்க, யாருக்கெல்லாம் பவர் கொடுக்கப்பட்டதோ பதவி கொடுக்கப்பட்டதோ பெரும்பாலும் அவர்களுடைய மனசு கரப்ட் ஆகி இருக்கும், அவங்களால கருணை செய்ய முடியாது. யார் கருணையாளராக இருக்கிறார்களோ அவர் அவர்களுக்கு வந்து அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்க மாட்டாது. அதனால அவங்களால அதிகமான பெனிஃபிட்ஸ் அவங்களால மக்களுக்கு செய்ய முடியாது. ஆனா அல்லாஹ் வந்து கருணையாளனாகவும் இருக்கிறான், அதே நேரத்தில் அதிகம் சக்தி வாய்ந்தவனாகவும் யாவற்றையும் மிகைக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினை இந்த சூறால என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் சொல்லக்கூடிய அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வகுல்ல ஷைன் அஹ்சைனாஹு ஃபி இமாமின் முபீன். நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே என்ன, அது லவ்ஹுல் மஹ்ஃபூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால இதன் மூலியம் நம்ம கதிரை ஈமான் கொள்வது, அதனுடைய நன்மை தீமைகளை ஈமான் கொள்வதை பற்றி நாம வந்து அதிகமாக எம்பசைஸ் பண்ண போறோம். இன்னா நஹ்னு நுஹியல் மௌதா வ நக்துபு மா கத்தமு வ ஆசாரஹும் என்று அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய காலடி தடங்களையும் நாம் பதிவு செய்வோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நன்மையான ஒரு விஷயம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சி நமக்கு நன்மையாக அமையும். தீமையான விஷயத்தை நாம் செய்தோம் என்றால் நம்ம மரணத்துக்கு பிறகும் அந்த தீமை எந்த அளவுக்கு பரவுதோ, எத்தனை வருடங்கள் பரவுதோ அதுக்கான தீமை நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த இடத்துல அல்லாஹ் வந்து நம்மளுடைய ஆசார்களை சுவடுகளையும் பதிவு செய்வோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறார். இது ஒரு முக்கியமான படிப்பினையாக இருக்குது. நாம் வந்து பயந்து தீமைகளை விட்டு தூரமாவதற்கும் ஒரு தப்ஷீர், அதாவது நற்செய்தியை கொண்டு நாம் நிறைய நன்மைகளை செய்யறதுக்கும் இந்த ஒரு ஆயத்து நமக்கு தூண்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்த ஒரு படிப்பினையாக, நபிமார்களை யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்றாங்களோ, மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை இருக்கிறது என்பது இந்த சூறால இருந்து நம்ம படிக்கக்கூடிய படிப்பினையாக இருக்கிறது. எப்பவுமே நமக்கு ஹக்கு வரும்போது உடனே அதை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மாறாக அதை நம் ஒதுக்கினால், அதை விட்டு புறம் சென்றால் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி அவர்களுக்கு இழிவும் தண்டனையும் வரும் எனக்கூடிய எச்சரிக்கை வந்து நமக்கு இதிலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஒரு அடுத்த படிப்பினை, எந்த ஒரு தூதர் வந்தாலும் அவர் என்ன அந்த சமுதாயத்தால் பரிகசிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக்கிறான். ஸோ எப்பவுமே தாவா செய்யக்கூடியவர்கள், தாயிக்கள் வந்து உடனே ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை அவங்களால எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பெரும்பாலும் மக்கள் நன்றி கெட்டவர்களாகவே இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய விஷயத்தில். அப்போ வந்து அவர்களுக்கு தாவா செய்யும்போது தாவாவுடைய பாதையில அவங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் இதையெல்லாம் அதிகம் அவங்க வந்து அதிகம் சகித்து கொள்ள வேண்டும். அவங்களை மக்கள் பரிகசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதெல்லாம் சபுராக அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து அவர் வந்து சகிப்புத்தன்மை மிக்கவராக இருக்க வேண்டும். அப்பதான் அந்த தாவா வந்து எடுபடும், அப்பதான் அந்த தாவா வந்து சக்சஸை நோக்கி போகும். மேலும் அடுத்த படிப்பினையாக அல்லாஹ் வந்து மறுமை நாளுக்காக அனைவரையும் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த சூரா அதிகமாக எம்பசைஸ் பண்ணுது. மேலும் எப்படி அல்லாஹ் வந்து ஒரு இறந்த ஒரு நிலத்தை வந்து அவன் மறுபடியும் உயிர்ப்பிக்கிறான், அதில் வந்து புற்பூண்டுகளை முளைக்க முளைக்கச் செய்கிறான், அதை கொண்டு நாம் பயன் பெறுகிறோம் என்பதை கொண்டு அல்லாஹ் இந்த உதாரணத்தை கொண்டு என்ன சொல்றான்னா, மறுபடியும் நீங்கள் இறந்து விட்டாலும் மண்ணோடு மண்ணாக ஆகிவிட்டாலும் உங்களுடைய எலும்புகள் அரித்து விட்டாலும் அல்லாஹ் எப்படி நீங்க இருந்தீங்களோ அதே போலவே மறுமையில எழுப்புறா என்று சொல்லக்கூடிய இந்த மறுமையை நோக்கி எழுப்புதல் என்று சொல்லக்கூடிய இந்த மெசேஜை வந்து அல்லாஹ் விரிவாகவே சொல்லி காட்டுறான் இந்த சூறால.